ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 45. கிம் ஏதைராத்மனஸ்துச்சை சக தேகேன நஸ்வரை அனர்த்தைரர்த்த சங்காச்சைர் நித்யானந்த ரசோததே. Word by word meaning. Kim என்ன பயன், ஏதை இவை அனைத்தினாலும், ஆத்மன ஆத்மாவிற்கு, துச்சை மிகவும் அற்பமானவையான, சக உடன், தேகேன உடல், நஸ்வரை அழியக்கூடிய, அனர்த்தை தேவையற்ற, அர்த்த சங்காசை தேவைப்படுவது போல் காணப்படும், நித்யானந்த நித்திய ஆனந்தத்தின், ரச அமிர்தத்தின், உததே கடலுக்கு. டிரான்ஸ்லேஷன். உடல் இருக்கும் வரை இந்த பொருட்களெல்லாம் மிகவும் பிரியமாகவும் நெருக்கமாகவும் இருக்கின்றன. ஆனால் உடல் அழிக்கப்பட்ட உடனேயே உடலோடு சம்பந்தப்பட்ட அனைத்தும் முடிந்து விடுகின்றன. ஆகவே உண்மையில் அவற்றுடன் ஒருவனுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அறியாமையால்தான் அவற்றை மதிப்புடையவையாக ஒருவன் ஏற்றுக்கொள்கிறான். நித்திய ஆனந்தம் என்ற கடலுடன் ஒப்பிடும் பொழுது இவையெல்லாம் மிகவும் அற்பமானவை ஆகும். நித்திய ஜீவனுக்கு இத்தகைய அற்பமான உறவுகளால் என்ன பயன்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கிருஷ்ண உணர்வானது அல்லது கிருஷ்ணரின் பக்தி தொண்டானது நித்தியமான ஆனந்த கடலாகும். இத்தகைய நித்திய ஆனந்தத்துடன் ஒப்பிடும் பொழுது சமூகம், நட்பு, அன்பு ஆகியவற்றின் பெயரளவேயான ஆனந்தம் பயனற்றதும் அற்பமானதும் ஆகும். ஆகவே நிலையற்ற பொருள்களில் ஒருவன் பற்றுக்கொள்ளக்கூடாது. ஒருவன் கிருஷ்ண உணர்வை ஏற்று நித்திய ஆனந்தத்தை அடைய வேண்டும். பதம் 46. நிரூப்யதாம் இஹ ஸ்வார்த்த கியான் தேக ப்ருதோசுரா நிஷேகாதிஷு அவஸ்தாசு கலிஷ்யமானஸ்ய கர்மபி.
Word by word meaning. நிரூபியதா முடிவு செய்யப்படட்டும், இக இவ்வுலகில், ஸ்வ அர்த்த சொந்த நன்மை, கியான் எவ்வளவு, தேகப்பிரத ஜட உடலுடைய ஒரு ஜீவராசியின், அசுரா அசுரகுமாரர்களே, நிஷேகாதிஷு உடலுறவிலிருந்து பெறப்படும் மகிழ்ச்சியிலிருந்து துவங்கி, அவஸ்தாசு தற்காலிக சூழ்நிலைகளில், கலிஷ்யமானஷ்ய பெருங்கஷ்டத்தில் துன்பப்படுபவனின், கர்மபி அவனது முந்தைய பௌதீக ஆசைகளால். டிரான்ஸ்லேஷன். அன்பு தோழர்களே, அசுரகுமாரர்களே, ஜீவராசியானவன் தனது முந்தைய கர்மங்களுக்கேற்ப வெவ்வேறு வகையான உடல்களை பெறுகிறான். இவ்விதமாக அவன் கருவில் புகுத்தப்பட்டது முதல் கொண்டு வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் துன்பத்தையே அனுபவிப்பதை நாம் காண்கிறோம். ஆகவே கடின உழைப்பினாலும் துன்பத்திலும் முடிவுறும் கர்மங்களால் ஜீவராசிக்கு கிடைக்கும் உண்மையான நன்மை என்ன என்பதை நன்கு ஆலோசித்து எனக்கு கூறுங்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கர்மனா தெய்வ நேத்ரேன ஐந்தூர் தேகபத்தையே. அதாவது ஜீவராசி தன் கர்மத்திற்கேற்ப ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை பெறுகிறான். இந்த ஜட உலகில் அடையப்படும் பௌதீக சுகமானது ஒருவனது குறிப்பிட்ட உடலின் மூலமாக அடையப்படும் உடலுறவு சுகத்தை ஆதாரமாக கொண்டதாகும். என் மைதுனாதி கிரகமேதி சுகம் ஹி துச்சம். உலகம் முழுவதும் இவ்வளவு கடினமாக உழைப்பது வெறும் உடல் சுகத்திற்காக மட்டுமே ஆகும். உடல் சுகத்தை அனுபவிக்கவும் பௌதீக வாழ்வின் அந்தஸ்தை காப்பாற்றிக் கொள்ளவும் ஒருவன் மிக கடுமையாக உழைக்க வேண்டும். இத்தகைய செயல்களின் காரணத்தால் ஒருவன் தனக்கென மற்றொரு ஜட உடலை தயார் செய்து கொள்கிறான். பிரகலாத மகாராஜா இந்த விஷயத்தை தன் தோழர்களின் விருப்பத்திற்கே விட்டுவிடுகிறார். பௌதீக வாழ்வின் பெயரளவு சுகமாகிய உடலுறவு சுகமானது மிகவும் கடினமான உழைப்பை சார்ந்துள்ளது என்பதை பொதுவாக அசுரர்களால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் 45 46 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.